அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வரலட்சுமி விரதம், மங்களகரமான இந்த 5 பொருட்களை பூஜையில் வைங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன பொருட்களை நாளைய தினம் நம்ம பூஜை அறையில கண்டிப்பா நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஆடி மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள் தான் இல்லைங்களா, அனைத்து நாட்களுமே. அதுல இந்த ஆடி 4வது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே நான் சொல்லுவேங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஆடி 4வது வெள்ளியோடு சேர்த்து பௌர்ணமியும் வருது, திருவோண நட்சத்திரமும் நம்மளுக்கு வருது. இந்த நாளை வரலட்சுமி விரத நாளாகவும் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே நான் சொல்லுவேன். பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை தவற விடாதீங்க. ஏதாவது எமர்ஜென்சி போயே ஆகணும் வெளியில அப்படிங்கிற கட்டாயத்துல மட்டும் நீங்க வெளியில போங்க. மற்ற பெண்கள் எல்லாரும் நாளைய தினம் முடிந்த வரைக்கும் வீடுகள்லையும் சரி, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களிலும் சரி வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். நம்ம வீட்டுல சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரத நாள்ல நாம என்னென்ன பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்தால் நம் வீட்டில் லட்சுமியும் அதே மாதிரி செல்வமும் சேரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம என்ன பொருளை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி நாணயம். பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவானுக்குரிய நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இல்லைங்களா? அப்போ நாம ஒருவர் வந்து நல்ல வாழ்க்கையில ஆடம்பரமா வசதி வாய்ப்போட இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இவரு வந்து நம்மளுக்கு நல்ல உச்ச நிலையில் இருந்தால் மட்டுமே நம்மளால வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ சுக்கிர பகவானுக்குரிய பொருள் என்ன அப்படின்னா வெள்ளி. இவருக்கு நிறம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வெள்ளியுமே வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியதனால இந்த வெள்ளி பொருட்களை வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த வெள்ளி நாணயம் நாளைய தினம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா ஒரு 150 ரூபாய் தான் ஒரு கிராமே இருக்கும். அதனால நீங்க வந்து 1 கிராம் 2 கிராம் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ அதை வாங்கி நீங்க வந்து அந்த நாணயங்களை வீட்டுல வந்து வைங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நாளைய தினம் உங்க வீட்டுல ஆல்ரெடி நாணயம் இருக்குது அப்படின்னா கூட அதையுமே நீங்க பூஜை அறையில வையுங்க. நாளைய தினம் புதிதாக நாணயங்கள் நீங்க வெள்ளி நாணயங்கள் வாங்குவதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி.
நாம் ஏன் பச்சரிசியை சொல்றோம் அப்படின்னா இது மகாலட்சுமிக்கு உகந்த பொருளும் கூட. ஏன்னா நாளைய தினம் பௌர்ணமியும் நம்மளுக்கு வருது. அப்ப பௌர்ணமி எதைன் அடிப்படை? சந்திர பகவான். அப்ப சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி. பொதுவாக அம்பாளுக்கு நாளைய தினம் நம்ம வரலட்சுமி விரதப்போம், கலசம் வைப்போம். அப்ப நம்மளுக்கு பச்சரிசி ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ அந்த பச்சரிசியை வாங்குவது அப்படிங்கிறது நம்மளுக்கு பௌர்ணமியில சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம வீட்டுல நிரந்தரமான ஒரு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால நாளைய தினம் பச்சரிசி ஆல்ரெடி உங்க வீட்டுல நீங்க வச்சிருந்தாலுமே கூட ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ கண்டிப்பா நாளைய தினம் பச்சரிசி வாங்குவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மூன்றாவதாக நம்ம ஆடி 4வது வெள்ளிக்கிழமையில இருப்பதனால விரலி மஞ்சள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல நிறைய பேர் மஞ்சள் தூள் வாங்கலாமா, மஞ்சள் கிழங்கு தான் கிடைக்குது அப்படிங்கிறீங்க. மஞ்சள் தூள் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் இந்த மாதிரியான ஒரிஜினல் அந்த ராவா கிடைக்கக்கூடிய மஞ்சளை வாங்குவது அப்படிங்கிறது இன்னமுமே நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டுல மங்களகரமான சுப காரியங்கள் வந்து நடக்கும். நம்ம வீட்டுல ரொம்ப காலமா சுபகாரியங்கள் நடக்கணும்னு ஏங்கியிருப்போம். என்ன பண்ணுவோம்? சுபகாரியம்னா முதல்ல என்ன அப்படின்னா திருமணம், வளைகாப்பு, இந்த மாதிரியான சுப காரியங்கள் வந்து தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வீடுகள்ல இந்த நாளைய தினம் இந்த மஞ்சளை வாங்கி நீங்க வீட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற போது கண்டிப்பா உங்க வீட்டுல சுப காரியங்கள் சீக்கிரமாகவே நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிறத வாங்கிக்கோங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள்ல கல்லுப்பு வாங்குவது சிறப்பான பலனை கொடுக்கும். நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிக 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 அற்புதமான ஒரு வெள்ளிக்கிழமை. அதனால எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டுல வைங்க. நாளைய தினம் நீங்க உப்பு தீபம் ஏத்துவதற்கும் இந்த உப்பவே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு கண்ணாடி பவுல்ல கொட்டி அதை அப்படியே வைங்க. வாங்கிட்டு வந்து அப்படியே நீங்க பையிலேயே வச்சிருக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. நிறைய பேர் சொல்றாங்க, நாங்களும் தான் நீங்க சொல்றப்ப எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், ஆனா எந்த மாற்றமும் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா நான் சொல்ற முறையில வைங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே அவங்க வீட்லயே வச்சிருவாங்க. அதனால எந்த பலனுமே கிடையாது. நீங்க பூஜை செய்யும் போது ஒரு கண்ணாடி பவுல்ல நீங்க வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாம் கொட்டி பூஜை அறையில வச்சு அது வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்க அதை எடுத்து வந்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். நீங்க வாங்கிட்டு வந்து ஒரு கடமைக்கு அவங்க சொன்னாங்க, வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சாச்சுப்பா, இனிமே நம்ம வீட்டுல பணம் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பலன் அளிக்காது. அதனால நீங்க வாங்கிட்டு வர்ற பொருட்களை பூஜையில அதை பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் பச்சரிசி சொல்லியிருக்கேன்னா கலசம் வைக்க அதை பயன்படுத்துங்க.
கலசம் வைக்கிறதுக்கு கீழே வாழை இலையில வந்து நம்ம அச்சதை செய்வோம். அச்சதை தயாரிக்க அந்த அரிசியை பயன்படுத்தலாம். வெள்ளி நாணயமும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைங்க. கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கலசத்துக்குள்ள வெள்ளி நாணயங்களை போடுங்க. விரலி மஞ்சள் நம்ம காப்பு கட்டுவோம், அந்த விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதையும் நீங்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கிட்டு வந்த பொருட்களை பூஜைக்காக பயன்படுத்த வேண்டும். அதுக்கு அடுத்தது கல்லுப்பு, உப்பு தீபம் ஏத்தலாம் இல்லையா? கல்லுப்பை ஒரு கண்ணாடி பவுல்ல கொட்டி வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறிக்கொழுந்து. நிறைய பேர் நிறைய வாசனையான பூக்களால நம்ம அன்னைக்கு அலங்காரம் பண்ணுவோம். தாமரை பூவா இருக்கட்டும், இது வந்து ரோஜா, பன்னீர் ரோஜாவா இருக்கலாம், மல்லிகை பூவா இருக்கலாம், எல்லாமே நம்ம வாசனை நிறைந்த மலர்கள். ஆனா இந்த மறிக்கொழுந்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது நம்மளுடைய குலதெய்வத்திற்கும் உரியது. ஏன்னா அன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, 4வது வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில நாம குலதெய்வ வழிபாடும் நம்ம இதற்கு வந்து செய்யலாம். அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா மறிக்கொழுந்து ஒரு 20 ரூபா தாங்க உங்களுக்கு அதிகபட்சமா இருக்கும். அதனால அந்த மறிக்கொழுந்தையும் நீங்க வாங்கிட்டு வந்து பூஜையில பயன்படுத்துங்க. மகாலட்சுமிக்கு வைங்க. இது ரொம்ப ரொம்ப வாசனை நிறைந்த பொருள். மகாலட்சுமிக்கு என்ன பிடிக்கும்? ரொம்ப ரொம்ப வாசனை நிறைந்த பொருட்கள்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த மறிக்கொழுந்தையும் வாங்கிட்டு வந்து நாளைக்கு வச்சுக்கோங்க. நாளைக்கு நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, தாமரை பூ வாங்கணும், மல்லிகை பூ வாங்கணும், இந்த மாதிரி யோசனை இருக்கும். வாசனை நிறைந்த பூக்கள். அந்த மறிக்கொழுந்து அப்படிங்கிறது இது ரொம்ப ரொம்ப வாசனை நிறைந்தது. கண்டிப்பா இதை நாளை தினம் பூஜை அறையில பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த 5 பொருட்களை நாளைய தினம் வாங்கிட்டு வந்து வைங்க. இது எல்லாராலையும் ரொம்ப ரொம்ப எளிமையா வாங்கக்கூடிய பொருட்கள் தான். இது எதுவுமே விலை உயர்ந்த பொருட்களை நான் சொல்லல. இதையெல்லாம் வாங்கி வச்சு நாளை தினம் பூஜை அறையில பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.